வாழ்க வளமுடன். வணக்கம் குழந்தைகளே. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது லா ராமலட்சுமி எழுதிய பலூன் பறவை அப்படின்ற ஒரு குட்டி கதை. இது நுழை மாணவர்களுக்கான ஒரு கதை. வாங்க கதைக்குள்ளே போகலாமா? குட்டி பாப்பா கை நிறைய பலூன்கள், கலர் கலர் பலூன்கள் ஆசையாக ஊதினாள். மஞ்சள் பலூன் ஊதினாள், நாற்காலியில் வைத்தாள். சிவப்பு பலூன் ஊதினாள், நாற்காலியில் வைத்தாள். நீல பலூன் ஊதினாள், நாற்காலியில் வைத்தாள். ஊதா பலூன் ஊதினாள், நாற்காலியில் வைத்தாள். வெள்ளை பலூன் ஊதினாள், நாற்காலியில் வைத்தாள். திரும்பி பார்த்தாள், எதுவுமே இல்லை. பலூன் எங்கே, பலூன் எங்கே என தேடினாள். கலர் கலர் பலூன்கள் மேலே பறந்தன. பறவை கூட்டம் வந்தது. பலூன்களை பார்த்தது. இது என்ன பறவை, இது என்ன பறவை என உற்று பார்த்தது. எங்களைப் போல பறக்குது, வால் இல்லாத பறவை, இறக்கை இல்லாத பறவை என கூறியது. இதை பார்த்த பாப்பா ஐ என கைதட்டி சிரித்தாள். வாங்க குழந்தைகளே, நாமும் இதே போல பலூன்கள் வைத்து விளையாடலாமா? நன்றி.